விடி ஸஹர் என்பது இஸ்லாத்தில் உண்டா? விடி ஸஹர் செய்து நோன்பு வைத்தால் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமா? சில பகுதிகளில் விடி ஸஹர் என்ற வழக்கம் உள்ளது. ஸஹர் நேரத்தை கடந்து தூங்கிவிட்டார்கள்னா விடி ஸஹர் செய்கிறார்கள். ஸஹர் செய்வதற்கான நேரம் முடிஞ்சிருச்சு என்று நன்றாக தெரிந்தும் அவசரமாக சாப்பிட்டோ இல்ல தண்ணி குடிச்சிட்டோ நோன்பு வைக்கிறாங்க. இததான் விடி ஸஹர் என்று சொல்கிறார்கள். விடி ஸஹர் என்ற ஒன்று கிடையவே கிடையாது. ஃபஜ்ர் நேரம் வந்து விட்டாலே உண்ணவோ பருகவோ கூடாது என்பதுதான் நோன்பின் சட்டம். எந்த நேரத்துல சாப்பிடவோ பருகவோ கூடாதோ அந்த நேரத்துல சாப்பிடுவதன் மூலம் ஒரு நோன்பையே பாழ்படுத்திக் கொள்கிறார்கள். இதை தவிர்க்க நாம என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பே நாளை நோன்பு வைப்பதாக நியத் செஞ்சுட்டு தூங்கணும். அப்படி நம்ம நியத் செஞ்சுட்டு தூங்கும் போது ஒருவேளை நாம ஃபஜ்ர் நேரத்தை கடந்து எழுந்திருச்சோம் அப்படின்னா எதையுமே சாப்பிடாம நோன்பை தொடரலாம். ஏன்னா இரவிலேயே நாம நியத் செஞ்சுட்டு தூங்கிட்டோம் என்பதால. எனவே விடி சஹர்லாம் செய்யக்கூடாது. விடி சஹர் அப்படின்ற ஒரு வழக்கத்தை ரசூல்லா நமக்கு சொல்லிக் கொடுக்கல. எனவே யாருமே அதை ஃபாலோ பண்ணாதீங்க.